டைம் விஜய்க்கு கூட வாய்ப்பு கொடுப்போமே.
ம்.
ஆ விஜய்க்கும் வாய்ப்பு கொடுப்போம்.
ஓகே.
ஏன்னா வந்து இப்போ பிரபாகர் ராஜா நல்லா பண்ணியிருக்காரு. ஏன்னா இப்போ நம்ம ஃபோன் மக்களுக்கு எதனா ஒன்றுனா நம்ம ஃபோனை எடுத்து பேசுகிற அளவுக்கு அவங்க ஆஃபீஸ் நல்லா கொஞ்சம் டீம் ஒர்க் நல்லா பண்ணுறாங்க.
ம்.
பார்ப்போம். நான் இப்போ என்னுடைய கருத்து வந்து விஜய்க்குன்னு நான் வச்சுக்கிங்களேன்.
ஓகே.
நாங்கள் வந்து எப்பயுமே சூரியன் தான் சார் போடுவோம் சார்.
சூரியனுக்கா?
சூரியன் தான் சார் போடுவோம் சார். எப்பயுமே நாங்கள் பரம்பரையாக அதுதான் சார் போடுவோம் சார்.
சரிங்க சரி.
அது என்ன உள்ள சொல்கிறேன் சார், பொய் சொல்ல முடியாது சார்.
விஜய்க்கெல்லாம் போட மாட்டோங்க.
ம்.
அவருக்கு என்ன தெரியுமா? அரசியல் தெரியுமாமா?
ம்.
உங்களை நான் கேட்குறேன், அரசியல் தெரியுமா அவருக்கு? இல்லை இல்லை, வீட்டுக்குள்ளேயே இருக்காரே, அரசியல் தெரியுமா?
அரசியல் தெரிஞ்சால தான்
எங்கள் எங்கள் தொகுதி எம்எல்ஏ எல்லாம் வெளியில் வந்து பேசுகிறாங்க, எல்லாருக்கும் எல்லாம் புரியுது.
தெரிஞ்சதுனால தான் அரசியலுக்கு வந்திருக்காரு. ம் ம் ம்.
இவர் வீட்டுக்குள்ளேயே உட்காந்து விஜய்க்கு ஓட்டு போடு, விஜய்க்கு ஓட்டு போடுனா விஜய் படம் வந்தால் போய் பார்ப்போம்.
ம். ம்.
அவருக்கு அரசியலை பற்றி என்ன தெரியும்?
ம்.
அதை நீங்கள் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன்.
ம்.
அவருக்கெல்லாம் போட மாட்டோம்.
நியோமேட்டின் ஹேர் க்ரோத் லோஷன். இது சாதாரணமான ஹேர் ஆயிலை விட பல மடங்கு வேகமா ஊடுருவி முடி கொட்டுறது, அடர்த்தியின்மை, சிறுவயது வழுக்கை போன்ற பிரச்சனைகளை தடுத்து முடி அடர்த்தியா வளர உதவுது.